இப்படியே ஒருத்தர் முஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டு எம்பிட்டு நேரம் தான் உட்காந்து இருக்கிறது. அடுத்து என்ன செய்யறதுன்னு யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறிய. லட்சுமி பாட்டுக்கு அவ அங்க கிடக்கா, நேரம் ஆவ ஆவ. என்னங்க ஏதாவது சொல்லுங்களேன்.
ஆசை ஆசையா வளர்த்த மாடு அதை நம்ம வீட்டு தோட்டத்திலேயே புதைக்கிறதா இல்ல ஆளுவ கேட்கறவனு கொடுக்கறதா? என்ன பண்ண, எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே. என் ஒரு கையே உடைஞ்ச மாதிரி இருக்கே. நான் இம்முட்டு நிலைமைக்கு வர காரணமே அந்த லட்சுமி தான். அவளை என்னைக்கு என் அப்பா என் கையில பிடிச்சி கொடுத்தாரோ, அவ கறந்த பாலை நான் என்னைக்கு நாலு வீட்டுக்கு வித்தனோ அன்னைக்கு தான் என் குடும்பம் ஆள் அனுச்சு. ஆனா இன்னைக்கு அவ இப்படி நல்ல குழஞ்சு கிடக்காளே.
உங்க ரெண்டு பேருக்கும் தைரியம் சொல்ற அளவுக்கு என் மனசுல தைரியம் இல்லை. ஆனாலும் நான் என்ன செய்யறது? இப்படி ரெண்டு பேரும் உட்காந்துருந்தா என்ன பண்ணுறது? இத்த நீங்களாவது ஏதாவது சொல்லுங்களேன். இத்த நடந்தது நடந்துருச்சு. மாடா இருந்தாலும் சரி மனுஷாலா இருந்தாலும் சரி, ஆண்டவனால படைக்கப்பட்ட எல்லா உசுருக்கும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு முடிவு உண்டு இல்லையா? ஒரு சில விஷயம் நமக்கு தெரிஞ்சு நடக்குது, ஒரு சில விஷயம் நமக்கு தெரியாம நடக்குது. இப்படி மாடு போயிடுச்சேன்னு சொல்லி நம்மளும் மாண்டுக்க முடியுமா? நடந்தது நடந்துருச்சு. துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்க வேணாமா? இக்கா என்ன எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் இன்னும் உட்காந்துருக்கீங்களா? ஆ, யாரும் இன்னும் நிலைக்கு வரல போல இருக்கே.
ஆமா வசந்தி, வாமா சின்ன பொண்ணு.
இங்க பாருங்க, வீட்டுல மூத்தவங்க நீங்க தான் எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். நீங்களே இப்படி உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? எது நடக்குமோ அதுதான் நடக்கும். ஆண்டவன் எழுதின எழுத்தை யாரால மாத்த முடியும்? ஏதோ மனுஷனுக்கு வந்த வேணா மாட்டோட போச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படாம என்ன நீங்க? மாடா இருந்தாலும் அது ஒரு உசுறு இல்லையாட்டி. என் வீட்டுல ஒரு பிள்ளை மாதிரி தானடி அதை வளர்த்தேன். அது எப்படி என்னைய விட்டு போகும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே.
சரி ரசத்தேக்க மாமியார விடு, ஏதோ நடந்து போயிடுச்சு. என்னப்பா செத்துப்போன மாட்டுக்கு பதிலாக புதுசாக ஒரு மாடு வாங்கினா சரியா போயிடுது. மாடு எப்படி செத்துது, என்ன ஆச்சு, அதை பற்றி யாரும் எதுவும் இது பண்ணல. மாடு செத்துருச்சுன்னு நீங்கள் பாட்டுக்கு அப்படியே சும்மா இருக்கீங்க. அதுக்கு எதுவும் உடம்புக்கு முடியலையா? இன்னும் நாலு மாடு கிடக்கு. இல்லை நோய் எதுவும் வந்து செத்து போயிடுச்சா? நல்லா இருந்த மாடு திடீர்னு செத்து போயிடுச்சு. ஆ அது என்ன பிரச்சனைன்னு யாரும் எதுவும் அதை கண்டுக்கல. மாடு செத்துருச்சுன்னு எல்லாரும் இப்படியே வீட்டுக்குள்ள முடங்கி உக்காந்துட்டீங்க. அவ அவளும் தெருவுக்குள்ள என்ன தெரியுமா பேசிக்கிறாளுவே.
சின்ன பொண்ணே அதெல்லாம் போனேன் சொல்ல சொன்னாங்களா? கம்முனு சின்ன பொண்ணே, யார் என்ன பேசிக்கிட்டா சொல்லுட்டி? யார் என்னட்டி பேசினா?
ம் என்ன ஊர் உலகத்துல இல்லாததையே பேசிட்டு போறாளவ. மாமியில மருமகளும் சேர்ந்துக்கிட்டு போட்ட ஆட்டம் தான் மாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு அவ அவ அவளும் உட்காந்து வீடு வீடு வீடா சின்னம் தட்டிட்டு நிக்கிறாளுவ. உன் வீட்டுல மாடு செத்துது யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, என் வீட்டுல இருக்கா பாரு முக்காட்டுக்காரி, அவளுக்கு நல்லா கொண்டாட்டமா கொண்டாடுறா.
அடுத்த வயிற்றுல குளிர் காயது தான் அவளுகளுக்கு வேலையே, வேற என்ன வேலை? அவ்வளோ கண்ணு தாண்டி என் வீட்டுக்கு எல்லாம் என்னைக்கு அந்த முக்காட்டுக்கார சிரிக்கி இந்த டயனை கூட கூட்டு சேர ஆரம்பிச்சாலும் அன்னிலேருந்து வீட்டுல ஏழ்ரை தான் நடக்குது. அக்கா, எல்லார பத்தியும் நமக்கு எல்லாம் தெரியும். இருக்கிற வேலை இல்லை, இது வேற எதுக்கு? சரி இந்தாங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்க பாருங்க, சூடு ஆறுறதுக்குள்ள சாப்பிடுங்க.
சீதா, நாங்க என்ன சாப்பிடுற நிலைமையிலேயே இருக்கோம். வேணாத்தா, எதுக்கு இப்படி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, பொம்பளைவ நாங்க பசி எடுத்தா பாவாடை நடாவை இருக்கு கட்டுனா சரியா போயிடுச்சு.
ஆனா ஆம்பளை வயிற்றுக்கு அப்படியா? நாளும் பொழுதும் கஷ்டப்பட்டு நாலு காசு சம்பாரிச்சு போடுறவரு, நீங்க பட்டினி கிடக்கலாமா? இந்த எத்த நீயும் மாத்திரை போடணும்ல, இந்த சாப்பிடு. இப்படியே நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருக்காத விடு. அனுபவத்துக்கெல்லாம் நீ எவ்வளவு சிரமத்தை பார்த்திருப்ப, அதுல இதுவும் ஒண்ணு. நீ தான் எல்லாருக்கும் தெம்பும் தைரியத்தையும் கொடுக்கணும் பாத்துக்க. என்ன வீடு வாசன்னா நாலு நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும். அதுக்காக அப்படியே உட்காந்துட்டு சரியா போயிடுமா? இந்த எப்ப எந்த வீட்டுல என்ன இழவு விழும் அதை வச்சு நாலு பேச்சு பேசலாம்னு சொல்லி எல்லாம் காத்துக்கிட்டு கிடந்த அளவு அதே மாதிரியே ஆயிடுச்சு. இப்ப எல்லாரும் இப்படி உட்காந்து கிடந்தா அவ்வளோ வாய்க்கு தான் தீனி போட்ட மாதிரி இருக்கும். நடந்தது நடந்துருச்சுன்னு சொல்லி சாதாரணமா எப்பவும் போல இருங்க. அடுத்தவளுக்கு பேச இடம் கொடுத்தோம் அம்பிடுத்தான் ஏழை எட்டாக்கி பேனை பெருமாளாக்கிடுவாளுவ. இந்த எத்தா எஞ்சிரு, இந்த சாப்பிடு. சின்ன பொண்ணே உள்ள போய் ரெண்டு மூணு தட்டு இருந்தா எடுத்துட்டு வாட்டி.
இந்தா நானும் வந்ததுல இருந்து தக்காளி சோறு வாசனையை பிடிச்சிக்கிட்டு எப்படி நேரத்தை உட்காருது. வாங்க வந்து உட்காருங்க, நீங்க சாப்பிட்டாதான் இவன் எனக்கும் சோறு போடுவேன்னு சொல்லிட்டா.
நான் எப்படி எப்படி சொன்னேன்? இந்த என்ன நானே இவியலுக்கு தான் சோறாக்கி எடுத்துட்டு வந்தேன். இவ வேற பங்கு கேட்கறா இதுல.
ஏண்டி வசந்தி, அப்ப நாலு பேர் உட்காந்து சாப்பிடல, நான் மட்டும் என்ன தட்டை பார்க்கணுமா? என்னைய பார்க்க வச்சு சாப்பிட்டாங்கன்னா அவியலுக்கு தான் வயிற்று வலிக்கும். அதனாலதான் எனக்கு ஒரு தட்டு சோறு போடுன்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் யாருக்கும் வயித்து வலிக்காது. சரியா சித்த வாயை மூடிக்கிட்டு உக்காரு. சின்ன பொண்ணே சரிம்மா சாப்பிடுமா, உனக்கு இல்லாத சாப்பாடா? அக்காவோட பங்கு வாங்கி நீ சாப்பிட்டுக்க.
ஆமா சின்ன பொண்ணு, ஏன் சாப்பாட்டையும் வாங்கி நீ சாப்பிட்டுக்க.
ஆ வேணாம் வேணாம் வேணாம். இப்ப ஏன் பங்கு சாப்பிடு ஏன் பங்கு சாப்பிடுன்னுவிய, அப்புறம் நாளை கழிச்சு சோத்தை பிடிங்கி தின்னுபுட்டான்னு சொல்லுவிய. வேணாம் சாமி, வேணவே வேணாம்.
வசந்தி அவளுக்கு முதல்ல சாப்பாடு போட்டு கொடுமா, நாங்க பறவை சாப்பிட்டுக்கிறோம்.
வர்ற வர்ற வர்ற. ஆ என்ன சிரிப்பு இது கழுக்குன்னு.
ராசாத்தி உள்ள டயனாவும் அவங்க ஆத்தாலும் இருக்காளோ பாரு, அவளை கூப்பிட்டு சாப்பாடு கொடு. வீட்டுக்கு வந்தவளை வெறும் வயித்தோட காக்க வைக்கிறோம். அந்த பழக்கம்லாம் நம்ம குடும்பத்துக்கு என்னைக்கும் கிடையாது. கூப்பிட்டு முதல்ல அவளுக்கு சாப்பாடு கொடு, புள்ளைய கூட அப்புறம் சாப்பிட்டோம்.
என்னது டயனாவுக்கு அவங்க ஆத்தாளுக்கும் சோறு கொடுக்கணுமா? இந்த எத்தா நீங்க பட்னியா கிடப்பீங்க, அக்கா பட்னியா கிடக்கும், மாமா பட்னியா கிடப்பாருன்னு சொல்லிட்டு தான் வசந்தி வேர்க்க விறுவிறுக்க சீக்கிரம் சீக்கிரம் சோறாக்கி எடுத்துட்டு வந்தா. அந்த இத்து போன டயானாவுக்கும் இழுச்ச உங்க ஆத்தாளுக்கும் கிடையாது.
என்ன பண்ண, நம்ம பட்டினி கிடந்துக்கலாமா? நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை பட்டினி கிடக்க வைக்கலாமா? வீட்டில் எப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சிக்கிட்டு அவைய வந்தாங்க. வந்தவளுக்கு வயிறார சோறு போடணும் இல்லையா? என் மாமா வீட்டுக்கு போனால் போன இடத்துல ஒரு பச்சை தண்ணி குடிக்கலன்னு சொல்லி நம்ம குடும்பத்தை பற்றி எங்கேயும் அசிங்கமாக சொல்லிடக்கூடாது இல்லையா?
ஆ அவ்வளோ சொல்லாம இருந்தாதான் அவளுக்கு கேடு.
சின்ன பொண்ணே யாரோ எதுவோ சொல்லட்டும், நம்ம எப்படி இருக்கோமோ நம்ம அப்படி இருந்துக்கிட்டா போதும். நம்ம கையில் இருக்கிற வேலையில எல்லாம் ஒத்து போன மாதிரி இல்லை, மனசால மட்டும் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறது தப்பு இல்லையாமா?
அப்பதான் என்ன பண்றது? ஆனா அவ்வளோ செய்யறது சரியில்லையே.
சின்ன பொண்ணே உன் வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு, உள்ள இருக்கிறவங்களுக்கு காதுல விழ போகுது. தம்பி ராசு, மாட்டுக்காரனை வர சொல்லி மாட்டை விலைக்கு கொண்டு போக சொல்லிடியா.
ம் சரிம்மா. சரி, தம்பி எங்க இருக்கான்? உள்ளார போனா சத்தத்தையே காணோம்.
உள்ளதான் இருந்தான், அவனை கூப்பிடு. மாடு இப்படி கிடக்குது, ஒரு வார்த்தை கூட அதை பத்தி என்ன ஏதுன்னு கேட்கல. வந்தவன் அவன் பாட்டுக்கு நேரா உள்ள போயிட்டான்.
தம்பி, டேய் ரவி, ரவி.
இப்ப சின்னவனே சாமி இங்க சித்த வாயா.
என்ன மாப்பிள்ள இவ்வளவு நேரம் நான் பாட்டுக்கு பேசுறேன், வாயவே திறக்காம நிக்கிறீங்க? அவர் எப்படிமா வாயை திறப்பாரு? நம்ம கேக்குற கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவாரா? ஏன்னா நீ அமைதியே இரு. இது எனக்கும் மாப்பிள்ளைக்கும் உண்டான பிரச்சனை. எதுவா இருந்தாலும் நானும் அவரும் பேசி தீர்த்துக்கிறோம். சொல்லுங்க மாப்பிள்ள, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க இல்லையா? வந்ததுல இருந்து ஆறு வருஷமா என் மகளுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க. உங்களை நம்பி நீங்க தான் வேணும்னு என் பொண்ணு என்னையே வேணான்னு தூக்கி போட்டுட்டு வந்தா இல்லையா? அவளுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. டேய் சின்னவனே, இங்க வாடா சித்த. இந்தா உங்க அம்மா அதுக்குள்ள அழைப்பு மணி அடிச்சிட்டாங்க பாருங்க. போங்க, போய் என்னன்னு கேளுங்க. இவ்வளவு நேரத்துக்கு உள்ள நம்ம மூணு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருப்பான்னு ஒட்டு கேட்டு இருப்பாங்க. நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லி கொடுப்பாங்க. கேட்டுக்கிட்டு வந்து சொல்லுங்க. அவளை எதுக்கு மாப்பிள்ள மறக்கிறீங்க? அவ சரியா தானே சொல்றா. இப்ப எதுக்கு உங்க அம்மா உங்களை கூப்பிடுறாங்க? ஆ, அப்ப உள்ள இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? மருமகனை உள்ள கூப்பிட்டு வச்சு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு நினைப்பா? ஏன் மாப்பிள்ள தெரியாம தான் கேக்குறேன். ஊர் உலகத்துல ஆடு மாடு சாவாமலையா இருக்கு? மனுஷாலே வாழ்ற வாழ்க்கை நிலை இல்லாத வாழ்றான். ஒரு மாடு செத்ததுக்காண்டி உன் அம்மாவும் உன் மைனியும் இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அப்பா பாப்பா, உலகத்துல இந்த மாதிரி ஒரு ஆட்டக்கார பொம்பளைகளை நான் பார்த்ததே இல்ல. நாங்களும் தான் பிறந்தோம், வளர்ந்தோம், கல்யாணம் முடிச்சோம், குடும்பம் நடத்தினோம், பிள்ளை பெத்துக்கிட்டோம். இப்படியா? உன் மைனிக்கு சளைச்சவங்க உன் அம்மாவும் கிடையாது, உன் அம்மாவுக்கு சளைச்சவங்க உன் மைனியும் கிடையாது மாப்பிள்ள. நீங்க தான் இவையில நம்பி நம்பி ஒன்னும் இல்லாத போக போறீங்க பாருங்க. அவைய மைனியை பத்தி அவங்க அம்மாவை பத்தி சொன்னா அவருக்கு கோவம் மூக்குக்கு மேல வருமா? அமைதியா இருமா? அவையில பத்தி சொல்லலாமா? அவையதான் இவருக்கு கடவுள், தெய்வம், சாமி எல்லாம்.
நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொன்னா என் அம்மாவோட வளர்ப்பு தப்பா போயிடும். என்னென்ன பேசணுமோ பேசுங்க. நீங்க எவ்வளவுதான் பேசுறீங்க நானும் பாக்குறேன்.
என்ன என்னப்பா அப்படி தப்பா கேட்டுட்டோம்? என்ன தப்பா கேட்டுட்டோம் உங்களை? ஒரு பத்திரத்துல கையெழுத்து போடுறதுக்கு உன் அம்மாவும் உன் மைனியும் எதுக்கு இம்புட்டு போராட்டம் நடத்தாளுங்க? எங்க நீங்களும் என் பொண்ணு சேர்ந்து நல்லா வாழ்ந்து நல்லா காசு பணம் சம்பாரிச்சு ஊருக்குள்ள மரியாதையா இருந்துருவீங்கன்னு எல்லாம் வயித்தெரிச்சலும் பொறாமையும் தான். அதை கூட புரிஞ்சுக்க தெரியலையே மாப்பிள்ள. மாப்பிள்ள நான் சொல்றதை கேளுங்க மாப்பிள்ள. உங்க அம்மாவை பத்தியும் உங்க மைனியை பத்தியும் நான் தப்பா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் தப்பா சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே கிடையாது. அவைய உங்களுக்கு பண்றதெல்லாம் முழுக்க முழுக்க துரோகம். ஏதோ உங்களை படிக்க வச்சுட்டாங்கன்னு பரிதாபப்பட்டு நீங்க அவங்களுக்காக இவ்வளவு இறங்கி போறீங்க. ஆனா அவங்களுக்கு உங்க மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லையே. ஏன் மாப்பிள்ள, எந்த ஊர் உலகத்திலயாவது இப்படி ஒரு அநியாயம் நடக்குமா சொல்லுங்க? உன் அண்ணன்காரன் இந்தா ஊரை சுத்தி இருக்கிற எல்லா நிலத்திலயும் பயிர் செஞ்சு பணம் பாக்குறான். ஆனா நீங்க பத்து ரூபாய்க்கு ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னா கூட உன் அண்ணன் பாக்கெட்டை தான் எதிர்பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க. இதெல்லாம் யாருக்கு அசிங்கம்? எனக்கும் என் பொண்ணுக்கும் தான். என் பொண்ணுக்கு நீங்க மட்டும் இல்லைன்னா எப்படியாப்பட்ட கோடீஸ்வர இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன் தெரியுமா? ஏதோ பாவம் லவ் பண்ணி தொலைச்சிட்டா, சரி நம்ம மாப்பிள்ளை தானேன்னு சொல்லி நானும் இத்தனை வருஷமா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன். என்னால வெளியில தலையை காட்ட முடியல மாப்பிள்ள. பாருங்க, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. ஏய், அந்த பத்திரம் எங்க எடுத்து மாப்பிள்ளை கையில கொடு. போங்க, உங்க அம்மா கிட்ட நீட்டுங்க. கையெழுத்து போட முடியுமா முடியாதா? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு கேட்டுக்கிட்டு வாங்க. அப்பதான் மாப்பிள்ள அவங்களோட உண்மையான முகம் உங்களுக்கும் தெரியும். எப்படிதான் இருந்தாலும் உன் அம்மா கையெழுத்து போட்டு தர மாட்டாங்க. அதை நான் அடிச்சு எங்க வேணாலும் சத்தியம் பண்ணுவேன்.
ஏய் டயானா, நான் ஒரு கேள்வி கேக்குறேன். அதுக்கு நீயும் உன் அம்மாவும் முதல்ல சரியா பதில் சொல்லுங்க. அதுக்கு பிறகு பத்திரத்துல என்ன பத்தாயிரம் கையெழுத்து நான் வாங்கிட்டு வந்து தாரேன்.
என்ன கேள்வி மாப்பிள்ள? என்ன கேள்வி? கேளுங்க கேளுங்க மாப்பிள்ள, கேளுங்க. நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
அப்படியா?
கல்யாணம் ஆகி ஒரு ஆறு வருஷம் இருக்குமா அத்தை?
ஏன் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகும்னு குடும்பம் உனக்கு தெரியல?
இல்ல கேக்குறேன், குத்து மதிப்பா ஒரு ஆறு வருஷம் இருக்கும். கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாசம் தான் காசு பணத்தெல்லாம் என் அம்மா கிட்ட கொடுத்தேன். அதுக்கு பிறகு உங்க பொண்ணு சண்டை போட்டு எல்லாம் எனக்கு தான் வேணும், எல்லாம் எனக்கு தான் கொடுக்கணும், வீட்டுக்குண்டு ஒத்த ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. நானும் சரி தனியா நம்ம தலைமையில ஏறி உக்காந்துருக்கு, அது இறக்குற வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கிறதா நம்ம தலையெழுத்துன்னு ஆறு வருஷமா சம்பாதிச்சு இவளுக்கு தான் போடுறேன். மாசம் பத்தாயிரம்னு வச்சுக்கிட்டாலும் இந்நேரத்துக்கு இருபது லட்சம் லோன் பணம் என்ன, அதுக்கும் மேலேயுமே என்கிட்ட பணம் இருந்துக்குமே. எங்க எங்க போச்சு அந்த பணம்ல?
பணம்லாம் எங்க போச்சுன்னா நான் என்ன நீ சம்பாரிச்சு கொடுக்கறத வாங்கி வாங்கி சாப்பிடுறேன். ஆஸ்பத்திரி செலவு பாக்குறேன் இல்லையா? ஆஸ்பத்திரிக்கு போனாலே ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆகுது. அப்ப நீ சம்பாதிக்கிறத விட அதிகமா தான் செலவாகுது. அதுல என் அம்மா கிட்ட பாதி கடை வாங்குறேன். எனக்கு நான் எதுவும் ஒண்ணுனா உன் அம்மாவும் உன் அண்ணனும் உன் மைனிமா செய்யறாங்க. இந்த வீட்டுல ஒத்த பொம்பளைங்க நான் இருக்கேன். ஒரு சோப்பு வாங்கணும்னாலும் நான் என்ன அவங்க கிட்ட போய் காசு கேட்க முடியும்? ஏன் தேவையை நான் தான் பாத்துக்க முடியும். என் அம்மா பாவம் நமக்காக எவ்வளவு செலவு பண்றாங்க. அப்பப்ப அவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பேன்.
ஏண்டி உன் அம்மா நீ ஒரு பொண்ணு உன்னை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கே உன் அம்மாவோட செலவெல்லாம் பாப்பான்னு இவ்வளோ தினாவட்டா சொல்றியே. அப்ப ஏன் அண்ணன் என் அப்பா இல்லாம இந்த குடும்பத்தை எடுத்து நடத்தி எங்களை ஆளாக்கி எங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சு எங்களுக்கு எல்லாமே பாத்திருக்காரு. அவருக்கு செய்யறதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன என்ன கேக்குறீங்க? என்ன தப்பு இருக்கா? டயனா, வாய மூடுன்னா வாய மூடிக்கிட்டு இருக்கணும். முட்டாள் மாதிரி எல்லாம் கேள்வி கேட்க கூடாது டயனா. ஏன் நீ எனக்கு செய்யற மாதிரி உன் பெருசா அவிய அண்ணனுக்கும் அவிய அம்மாவுக்கும் செய்யறதுல என்ன தப்பு? என்னம்மா நீ இப்ப நீ அவருக்கு சாதகமா பேசுற? அப்ப அவர் சம்பாரிச்சு கொடுத்ததெல்லாம் நான் ஒரு ஆளு சாப்பிட்டு அழிச்சிட்டேனா அப்படின்னு உன் வீட்டுக்காரர் தானடி சொல்றாரு. எனக்கு செய்ய வேண்டாம் வைக்க வேண்டாம் கொடுக்க வேண்டாம்னு உன் வீட்டுக்காரர் வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வரல. ஆனா மொத்தத்தையும் நம்ம ரெண்டு பேருமே காலி பண்ணிட்டோன்ற மாதிரி இல்ல பேசுறாரு.
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் நான் ஒண்ணும் பேசலங்க. தேவையில்லாத பிரச்சனையை வளர்க்காதீங்க நீங்க.
தேவையில்லாத பிரச்சனை எது தம்பி சொல்லுங்க? தேவையில்லாத பிரச்சனை எது? என் மக இங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவ வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறா. அதை நான் கேக்குறது தேவையில்லாத பிரச்சனையா? நாலு பேர் மத்தியில உங்களை அசிங்கப்படுத்த கூடாதுன்னு தான் இம்புட்டு நேரம் இந்த ரூமுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இனியும் இந்த பிரச்சனையை வீதிக்கு கொண்டு வரல அப்புறம் என் மக வாழ்க்கை அவ்வளவுதான். எங்க உங்க அம்மா கூப்பிடுறாங்கல்ல, வாங்க போலாம், போய் ஒரு நியாயத்தை கேட்கலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் என் மக வாழ்க்கைக்காக நான் மட்டும்தான் பேச முடியும், எல்லாருமா பேசுவாங்க. அப்படி என் மக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அந்த பத்திரத்துல ஆஃப்டர் ஆல் ஒரு கையெழுத்து அதை போட்டு கொடுத்துருக்க மாட்டாங்களா? அதுக்கு ஆயிரத்தெட்டு நொட்டம்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க உன் வீட்டுல. என்ன சின்னவனே?
ஆமா ஆ தோ நீங்க கூப்பிட்டதை கேட்டு கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன், அதான் வரல. இந்த வாரேன் இருங்க போங்க, வரேன் வரேன்.
அப்படி என்னடா முக்கியமான வேலை? மூணு மணி நேரமா ரூமுக்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டு என்ன பண்றாளுவ? என்ன டயனா, ஆ என்ன நடக்குது? ம் இன்னும் என்னதான் இந்த வீட்டுல நடக்கல, எல்லாமே தான் நடக்குது. என்ன நடக்குதாம்ல? தாமரை, என்ன தாமரை வந்ததுல இருந்து என்னவோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லு தாமரை, என்ன பிரச்சனை?
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போங்க. என்ன செய்தாரு லட்சுமி, என்ன பண்ணலாம்னு இருக்கியே?
அதை பத்தி உனக்கு என்னடா கவலை? அங்க லட்சுமி செத்து கிடக்குன்னு நான் உன் அண்ணன் உன் மைனி நாங்க எல்லாரும் மாஞ்சிக்கிட்டு கிடக்கோம். நீ என்னன்னா உன் மாமியா கூடயும் உன் பொண்டாட்டி கூடயும் உள்ள உட்காந்துக்கிட்டு கும்மாளம் கொட்டுற. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? என் புருஷன் உங்க கூட வந்து சேர்ந்து ஒப்பாரி வைக்கணும் அப்படிதானே? கூட்டிட்டு போங்க, அதுக்கான வந்தியே. ஏன் புருஷன் பொண்டாட்டி உள்ள உட்காந்து பேசவே கூடாதா? உங்க மூத்த பையன் வீட்டு மாடு செத்து போயிடுச்சுன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது? இப்ப மாடை வித்து பணத்தை என்ன எங்ககிட்டயே கொடுக்க போறியா?
சரிடி, உங்க ஆத்தா இருக்கான்னு பாக்குறேன். இல்ல பேசுறவங்க இழுத்து வச்சு தச்சு விடுவேன் பாத்துக்க. காலையில நீ கொடுத்த குடைச்சலுக்கு எனக்கு இன்னும் மண்டையில சூடு அப்படியே இருக்கு. ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு கட. மாடு போன வசனத்துல என்னால எதுவும் பேச முடியல. என்ன நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், மாடு மாடு மாடுன்னு மாட்டையே பெருசா பேசுறிய. ஆஃப்டர் ஆல் அந்த மாட்டுக்கு கொடுக்கற மரியாதை கூட இந்த வீட்ல என் மகளுக்கு கிடையாது. செத்து போன மாடு என்ன இப்ப திரும்ப வரப்போகுது? அதான் செத்துடுச்சுல, அப்புறம் என்ன?
அம்மா, நீங்க ஏமாங்க தேவையில்லாத சத்தம் போடுறீங்க, போங்கம்மா.
ஏண்டா உன் பொண்டாட்டியும் உன் மாமியாலும் கேக்குறதெல்லாம் சரியாடா? செத்து போன மாடு திரும்ப வரப்போகுதுன்னு கேக்குறாளவ. நம்ம வீட்ல மாடு செத்தது இவளுக்கு அவ்வளவு கொண்டாட்டமா இருக்கடா. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரி கூட என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வந்து விசாரிக்கிறாளவ. காலையில இருந்து கல்ல முழுங்கின மாதிரி ஆத்தல மாவுல எதுக்குடா அப்படி கத்திட்டு கிடக்கலவ? ஏன் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? அப்படியே தெரியாத மாதிரி பேசுறிய. அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாம்மா பண்றாங்க. இந்த வீட்ல எனக்கு எதிராக எது வேணா செய்வாங்க எல்லாரும். நான் கேட்ட நேரத்துக்கு பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் பணம் என் அக்கௌண்ட்டுக்கு ஏறி இருக்கும். நானும் என் வீட்டுக்காரரும் நல்ல லட்சாதிபதி ஆயிடுப்போம். ஆனா என்ன, அதெல்லாம் எதுவுமே நடக்கல. இவங்க நினைச்சதை சாதிச்சுட்டாங்க. மாடு செத்து போயிடுச்சுன்னு இவங்களுக்கு கவலை எல்லாம் இல்லட்டி. மனசுக்குள்ள உனக்கு லோன் பணம் கிடைக்கலன்னு எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க.
பாருங்க, இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசுனீங்க, நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு என் அம்மா கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நல்லா இருக்காது. என் அம்மா ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான். உங்களுக்கு பிடிக்காத எதுவும் இந்த வீட்டுல நடக்காது. நான் அப்படி எதையும் செய்யவும் மாட்டேன். என் அம்மா சொல்றபடிதான் இந்த வீட்டுல உள்ள எல்லாரும் கேட்போம். உங்க பொண்ணை தவிர்த்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது. இப்ப என்ன கடை எனக்கு தானே வைக்க போறீங்க? நானே வேணாங்கிற, நீங்க ஏன் பிடிவாதமா நிக்கிறியா? அம்மா, வீட்டெல்லாம் பேச புண்ணியம் இல்ல. அரைச்சுமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு தான் இருப்பாள்வ. ஆமா, ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம். நானும் சரி எதுவும் பேசக்கூடாது, வயசுல பெரியவங்க, நம்ம எதுவும் பேசி தப்பா போயிட போகுதுன்னு அமைதியா இருந்தா ரொம்ப தான் பண்றியா? டயனா, என்னடி உனக்கு? உன் கூட எல்லாம் மனுஷன் இருப்பானடி? சொல்லுடி, மனுஷன் இருப்பானா? உம்மா என் நேரமும் காசு பணம் காசு பணம்னு தொந்தரவு படிக்கிட்டு. ஏய், நாளைக்கே நான் வெளியூருக்கு கிளம்புறேன். இனி திரும்ப இந்த ஊர் பக்கம் வரவே மாட்டேன். உன் திமிரு என்னைக்கு அடக்கி ஒழுங்கா குடும்பம் நடத்தி என் அம்மா பேச்சு கேக்குறியோ அன்னைக்கு தாண்டி நான் உன் கூட வாழ்வேன்.
அப்படி போட்டு அருவாள இந்த திமிரு எடுத்தவளுக்கெல்லாம் இதுதான் நல்ல முடிவு. அம்மா பாருமா பாரு என்ன பேச்சு பேசுறாவன்னு. ஏய் ஏய் சீ, கணத்தட கணத்தட எதுக்குடி இப்ப அழுதுகிட்டு நிக்கிற? ஏண்டி நீ யாரு, எப்படிப்பட்டவ? நீ என்ன ஒன்னத்துக்கு வழி இல்லாதவளா? இந்த வீட்டுல இவ்வளவு நாள் இவன் கூட நீ இருந்ததே பெருசு. இவன்லாம் ஒரு ஆளு நினைச்சுக்கிட்டு அவன் உன்னை கிளம்ப சொல்றான்னு அழுவுறிய. ஏய் வேகடி கிளம்புடி. இங்க பார், இன்னைக்கு சொல்றேன், உன் ஆத்தாளுக்காண்டியும் உன் அண்ணனுக்காண்டியும் என் பொண்ணை நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டல. இனி நீ ஏன் வந்து கூப்பிடாம என் மகளை உன் கூட வாழ மாட்டா. மா என்னம்மா நீ இப்படி பேசுற? ஏய், சும்மா இருட்டி. நீ நல்லா வாழ்ந்துருவேன்னு சொல்லிதானே இவ ஆத்தா அந்த பத்திரத்துல கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. உன் புருஷன் அந்த பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு வந்து இந்த ஊருக்குள்ள சொந்தமா ஒரு மெக்கானிக் கடை வைக்கணும். வச்சு அங்க உன்னை முதலாளியே ஆக்கணும். அப்பதான் நீ உன் புருஷன் கூட சேர்ந்து குடும்பத்தை நடத்தணும். வாடி போலாம். போங்கடி போங்க, போக்கத்துல உள்ள போங்கடி. பத்திரத்துல கையெழுத்து வாங்கணுமா? கையெழுத்து நீங்களா நல்லாவே இருக்க மாட்டியே. ஏய் டயனா, உன் ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு போறியா? நீ நடு தெருவுல தான் நிக்கணும். புருஷன் சண்டையில எப்படி நாரதர் மாதிரி வந்து கலகத்தை மூட்டி பிரிச்சு இழுத்துக்கிட்டு போறா பாரு. இப்படி உன் மவளை இந்த வீட்டுல வாழ வைக்கிறேன் நானும் பாக்குற மாட்டே. பாக்கலாம் முடியே, பாக்கலாம். மவனை நீ வாழ வைக்கிறீங்க, என் மவளை நான் வாழ வைக்கிறேன் நானு பாக்கலாம். அடே எதுக்குடா நீ கவலைப்படுற? நீ ஆம்பளடா, இன்னைக்கு சொடக்கப்பட்டாலும் ஆயிரம் பட்டுச்சு உன் கால்ல வந்து விழுவாளவ. பணத்தாசை பிடிச்சுக்கிட்டு கொழுப்பு எடுத்துக்கிட்டு உன் பொண்டாட்டி திரிகிறா, அதுக்கு நீ பலிகடா ஆகணுமா?
யார் வீட்டு சொத்தை யார் ஏமாத்தி திங்கிறது? உன் அண்ணன் வயித்துல அடிச்சு பொழைக்கணும்னு நினைச்சா ஒரு நாள் வாழ முடியாது. அத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறாள பாருடா. ஆ? ஏன்டா இவ இப்படி இருக்கா? ஆத்தா பேச்சுக்கிட்டு ஓடுறால, ஓடட்டும். குடும்பம்னா என்ன? இந்த மக்க மனசால்னா யார் எவருன்னு அவளா புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தானா வரட்டும், இல்லையா வாழ வெட்டியா அவ ஆத்தா வீட்லயே அவ கிடக்கட்டும். அவளை தேடி ஒரு நாள் நீ போக கூடாது. தாத்தா மேல சத்தியம் பண்ண.
ஏமா நான் ஏமா அவளை தேடி போறேன்? கால் ரூபா காசா இருந்தாலும் கட்டின புருஷன் சம்பாரிச்சு கொடுக்கறத கடன் உடனே வாங்காம வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறவதான் பொம்பளை. இவள மாதிரி பெருமைக்கு மாவிடிச்சு எருமைக்கு மேய விடுற ஆளுங்கெல்லாம் குடும்பத்துக்கு லாக்கியா படமாட்டாளுங்கம்மா. போனா போய் தொலையட்டும். அவ போனாலே நம்ம வீடு நல்லா இருந்த மாதிரிதான்.
வயித்துல இன்னும் ஒரு புழு பூச்சி உண்டாவல. புள்ள குட்டின்னு ஆகிறதுக்கு முன்னாடியே எதுவும் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சேர்த்து வைக்கணும்னு அந்த இழப்பு கொஞ்சம் கூட இல்ல. இவ கடனை வாங்கி கப்பலை ஓட்ட போறாளாம். கப்பலை வாங்குற சிரிக்கி அவ ஆத்தா விட்டு பணத்துல வாங்க வேண்டியதானே. சொத்துல பங்கு கேட்டாதான் அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்குவானவே, எல்லாத்தையும் நம்ம சுருட்டிக்கலாம்னு நினப்புல மிதக்கிற அளவுல மிதப்பு. என் மைனவ ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைச்சியே அந்த நிமிஷமே உங்களை வெட்டி பொதைச்சிருவோம் முடியே.
ஏமா விடுமா, இவெல்லாம் ஒரு ஆளா? எப்படிப்பட்ட கொம்ப வந்தாலும் என்னையும் அண்ணனையும் பிரிக்க முடியாதுமா. நீங்க எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பம் எப்பவும் நல்லா தான் இருக்கும். வா, லட்சுமி போய் அடக்கம் பண்ற வேலையை பார்க்கலாம் வா.
மனசாட்சி கட்ட சிரிக்கி ஒரு உசுறு செத்து போய் கிடக்கு. ஒரு சொட்ட கண்ணீர் அவ கண்ணுல இருந்து வருத வருடா. ஒன்னா ரெண்டா பிள்ளைய பெத்திருந்தா தானே அந்த சிரிக்கிக்கு உசுரோட மதிப்பு என்னன்னு தெரியும். ஒன்னத்துக்கும் வக்கல் அந்த வக்கத்து சிரிக்கி தானே அவ அப்படித்தான் போவா வீரப்பெடுத்து.